ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பக்கத்து வீட்டு தோட்டத்தில் பூ பறிக்க போகிறோம். அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தோட்டத்தில் நிறைய பூச்செடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழை மரம், முருங்கை மரம், இது எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் எனக்கு டீட்டெயிலாக எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. எனக்கும் ஆஃபீஸ்க்கு லேட் ஆகிடுச்சு, அவங்களுமே வேலைக்கு கிளம்புறவங்க தான், அவங்களுக்கும் லேட் ஆகிடுச்சு. அதனால சரி இன்றைக்கி வந்துட்டு நீ இந்த பூ பறிக்கிறத மட்டும் வீடியோ எடுத்துக்கோ, நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த செடியுமே தொட்டியில் வச்சில்ல, எல்லாமே அந்த பழைய குடம், நம்ம பிளாஸ்டிக் குடம் உடஞ்சிடுச்சுன்னா அதை பாதியாக அறுத்து, கேன் வேஸ்ட்டான கேனு, இந்த மாதிரி எல்லாமே அந்த மாதிரி பழைய பக்கெட் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, குளிக்க பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வீட்டில் விட்டுடுச்சதுனால பழசாயிடுச்சுன்னா உடஞ்சிருந்ததுன்னா அந்த மாதிரி தான் எல்லாமே அவங்க செடி மரம் எல்லாமே அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. எதுக்குமே அவங்க தொட்டியோ இல்லை பாட்டோ வாங்கி வைக்கல, எல்லாமே இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் தான் அவங்க வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த செடிக்கு உரம் பார்த்திங்கன்னா முட்டை ஓடு, எங்கள் நாங்கள் தக்கா அவங்க வீட்டில் அரியிற தக்காளி வெங்காயம் அந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போடுவாங்க. அது பற்றாம எங்ககிட்டயே வந்து கேட்பாங்க, உங்கள் வீட்டில் அரியிற வேஸ்ட்டெல்லாம் எடுத்து வை, கவரில் போட்டு வை, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சா அவங்க எப்போ வராங்களோ அப்போ வந்து வாங்கிப்பாங்க. நாங்களும் அன்னைக்கு அன்னைக்கு கட் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு போட்டு வைப்போம். என்ன தான் நம்ம கடையில் நிறைய பூ வாங்கினாலுமே நம்ம வீட்டில் நம்ம கையால் செடி வளர்த்து அதுக்கு உரம்லாம் போட்டு அதை பறித்து அதை இது பண்ணும்போது அதோட ஹாப்பியே வேறு மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.